ஒரு இடத்தில் இருப்பவர் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு இருக்கலாம், சிலர் இறந்து போயிருக்கலாம், அவர்களை எல்லாம் போலி வாக்காளர்கள் என்று எவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியும் என்று செந்தில் பாலாஜி கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் நடைபெற்ற என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சார், நான் என்னை பொறுத்த வரைக்கும் போலி வாக்காளர் அப்படின்னு நீங்க உட்பட நான் உட்பட சொல்றதே தவறானது.
நீக்கிறனால திமுக ஆட்சியை மாறுங்கிறாரு.
போலி வாக்காளர்னா எப்படி எடுத்துக்கிறீங்க? அது எந்த வகையில போலி வாக்காளர்னு ஒரு கேட்டகரி பிரிக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். யோகண்ணா சொல்லுங்க, போலி வாக்காளர்னா என்ன மாதிரி எடுத்துக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. அது போலி வாக்காளர்ங்கிறதுக்கு அடையாளத்தை சொல்லுங்க. அதாவது ஒருவர் ஒரு முகவரியில் குடியிருந்திருப்பார், அவர் வாடகை வீட்டுல கூட இருந்திருக்கலாம், ஒரு 5-6 ஆண்டுகள் குடியிருந்திருக்கலாம், அங்க வாக்குகளை சேர்த்திருப்பார். அதற்கு பிறகு வேறொரு இடத்திற்கு அவர் முகவரி மாறி சென்றிருக்கலாம், அல்லது சொந்த வீடு கட்டி போயிருக்கலாம். இப்போ அந்த வீடுகள்ல நீக்காத வாக்காளர்கள் இருப்பாங்க, இறந்த வாக்காளர்கள் இருப்பாங்க. இவங்களை போய் போலி வாக்காளர் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அது தேர்தல் ஆணையம் தான் முறையா செஞ்சிருக்கணும். நீக்க வேண்டிய வாக்காளரை நீக்கி இருக்கணும், இறந்த வாக்காளரை நீக்கி இருக்கணும். அதெல்லாம் உரிய காலத்துல நடக்காதனால அதையெல்லாம் நீங்க போலி வாக்காளர் பத்திரிகையில பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு பேட்டியை கொடுத்தா கூட, மாற்றுக் கட்சியில யாராவது சொன்னா கூட போலி வாக்காளர்னா எப்படி எடுக்கிறீங்க? அது அவங்ககிட்டே கேட்கணும். எந்த வகையில போலி வாக்காளர், ஏதோ போலி ஆவணங்களை கொடுத்து வாக்காளர் பட்டியல சேர்ந்தாங்களா, எப்படி சேர்ந்தாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஒரு முகவரி இப்ப தெற்கு தொகுதியா இருக்கட்டும், 2,40,000 ஓட்டு, 2.5 லட்சம் ஓட்டு இருக்குன்னா எவ்வளவு பதிவாகுது? ஒரு 1,60,000, ஒரு 1,70,000 தான் பதிவாகுது. இந்த பூத்ல ஒரு 1300 ஓட்டு இருக்குன்னா இப்ப ஒரு 800 ஓட்டு வரைக்கும் தான் எஸ்ஐஆர்ல வந்திருக்கு. மீதம் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வரல. அப்போ ஒரு முகவரியில குடியிருந்தவங்க முகவரி மாறி போயிருக்காங்க, அந்த இடங்கள்ல அவங்க ஓட்டு அவங்களுக்கு வந்துடும். எந்த இடத்துக்கு மாறி இருக்காங்களோ அங்க போய் அவங்க வந்து இப்ப 2 இடங்கள்ல ஓட்டு வச்சவங்க ஒரு இடங்கள்ல ஓட்டு வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து போலி வாக்காளர் என்பது என்னை பொறுத்தவரை ஒரு ஏற்புடைய கருத்து அல்ல அது.